ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு பியூட்டிஃபுல்லான மார்னிங். இந்த மார்னிங்கில் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா we are in Thoothukudi. So தூத்துக்குடியில் எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்துருப்பீங்க, அதாவது தம்ப்நெயில பார்த்துருப்பீங்க, அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வெற்றி நாயகன் நம்ம தூத்துக்குடி மீனவனோட வீடு பால் காய்ப்பு, அதுக்கு நம்மளை வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால நம்மளும் பெங்களூர்லேருந்து வந்திருந்தோம். ஸோ வாங்க அப்படியே வீட்டுக்குள்ளே போயிட்டு வீடு எப்படி கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அப்படியே வந்து தலைவருக்கு ஒரு வாழ்த்தும் தெரிவிச்சுட்டு நம்ம இந்த vlog-ஐ கண்டினியூ பண்ணுவோம். நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். வீட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா நல்லா கோலம் போட்டு பயங்கர டெக்கரேஷனாக செமையாக இருக்குது. வீடை பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு திருவிழா கோலமாக இருக்குது வீடு. என்ட்ரன்ஸ்லேயே சக்தி ப்ரோ அம்மா இருக்காங்க. நல்லா இருக்கீங்களா? சக்தி உள்ளே இருக்காப்லையா? வாங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம். ஸோ ஃபைனலாக நம்ம வந்து வீட்டுக்குள்ளே போக போகிறோம். வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். என்ட்ரன்ஸ்லேயே வந்து டெக்கரேஷன்ஸ்லாம் பயங்கரமாக இருக்குது. ஸோ நம்ம வந்து உள்ளே போய் அப்படியே சக்தி ப்ரோ அவங்க வீட்டை எல்லாமே இந்த vlogல பார்ப்போம். வீடியோ கன்டினியூஸாக பாருங்கள், மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ வீடியோ மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள், செம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இருக்க போது. ஸோ நம்ம அப்படியே உள்ளே போகிறோம். ஸோ உள்ளே பாருங்களேன், உள்ளே போகிறதுக்கே வந்து நல்லா ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஹால் பண்ணியிருக்காப்புல. ஸோ ஹாலை பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. மெயினாக பாருங்களேன், இங்கே கீழே டைல்ஸ்லாம் செமையாக போட்டிருக்காங்க. இது பார்க்குறதுக்கே வந்து தண்ணி மாதிரி இருந்துச்சு. நான் கூட வந்து ஷூ போட்டதுனால உள்ளே எப்படி வர்றது, சாக்ஸ் வந்து ஈரமாயிருமோன்னு நினச்சேன். அந்த மாதிரி ஒரு டைல்ஸ் செலக்ட் பண்ணி செமையாக போட்டிருக்காங்க. இதுதாங்க லிவிங் ரூமு. லிவிங் ரூமே செமையாக இருக்குது. இனி தான் வந்து நம்ம சக்தி ப்ரோவை தேடணும். ஸோ இங்கே பாருங்கள், சூப்பராக இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா ஒரு மாடுலார் கிச்சன், அதாவது ஓப்பன் கிச்சனாக போட்டிருக்காங்க. அதில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் எல்லாமே இருக்குது. ஸோ வீடு பாருங்கள், நான் உங்களுக்கு அப்படியே ஹால் காட்டுறேன். சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து பால் காய்ச்சிட்டாங்க. காலையில் வந்து அதிகாலையிலே காய்ச்சிருக்கிறாங்க. அந்த ஓம மலத்தை இதை மட்டும் வச்சுருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கெஸ்ட்டு எல்லாருமே வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து ஃபைனலாக வந்து சக்தி ப்ரோவை பார்த்தாச்சு. அங்கே வந்து கெஸ்ட்டை வந்து ரிசீவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பயங்கர பிஸியாக இருக்காப்புல. ஸோ சக்தி ப்ரோவோட ஒய்ஃபு அருணா சிஸ்டர், அப்புறம் அவங்க புள்ள ஸ்ரீநிதி எல்லாருமே இங்கே தான் இருக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாருமே பார்க்குறதுக்கு ஹாப்பியாக இருக்குது. மெயினாக வந்து வீடு வந்து செம பிரம்மாண்டமாக இருக்குங்க. இவ்வளோ பேர் நின்னாலுமே வீடு வந்து அவ்வளோ பெருசாக இருக்குது. ஃபைனலாக நம்ம வந்து சக்தி ப்ரோ பார்த்தாச்சு. ஸோ பார்ப்போம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சக்தி வாழ்த்துக்கள்.
ஹாய்ண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம்.
பெங்களூர்ல இருந்து பறந்து வந்திருக்கீங்களாண்ணா? தேங்க்ஸ்ண்ணா.
சரி, ஆமா, இன்னைக்கு நீங்கள் தானே நாயகன்.
சொன்னோன்னு என்னது? ஐயா, நீங்க தான் எப்பயுமே அண்ணன் தான் நாயகன். நீங்களே இப்படி சொல்லலாமா? அப்பா அம்மா, சரி, அம்மா அக்காவெல்லாம் கூப்பிட்டு வந்திருக்கலாம்.
அவங்களும் அடுத்தாக்கில் வருவாங்க.
அப்படியா?
சரியா?
சரி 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 சரிண்ணா, சூப்பர்ண்ணா, நல்லா இருக்காண்ணா.
வீடு மட்டும் சூப்பராக இருக்குது. பர்டிகுலராக டைல்ஸு கலரு எல்லா பக்கமும் செம்மையாக இருக்குது.
ஆ ஆ சரி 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 சரிண்ணா,
ஆக்சுவலாக அண்ணன் செம்ம பிஸி, அதுக்குள்ளே கால் அடிச்சுக்கிட்டே இருக்குது.
சரி தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப நன்றி.
Thank you.
நன்றி. வாங்க. ஹலோ ஹலோ. ஆ சரி சரி.
சரிங்க பாருங்க,
அண்ணா, இது திடீர் துப்புன்னு ஏன் மாலைலாம் இப்படி போட்டிருக்கீங்க? ஏன் திருக்காக்கா பேசு. ஆ ஆ
இதை ஒரு உங்கள் இதில் ஃபோட்டோ எடுக்க சொல்லுமா? உங்கள் மொபைலில்.
ஆ எடுக்க அந்த இருக்கு அந்த கேமரா ஃபோட்டோ எடு. கேமராவில் ஃபோட்டோ எடுக்க.
பாப்பாங்க வா.
இங்கே வா ஸ்ரீநிதி, பாஸ் பண்ணு. நீங்கள் பாருங்களேன், இங்கே வந்து அவங்களோட ஃபேமிலி ஃபோட்டோ ஒன்று செமையாக வச்சுருக்குறாங்க.
அண்ணா
ஸோ வீடு செமையாக இருக்குது.
அப்படியா?
யார் பிளான் பண்ணா?
வீடுலாம் சும்மா நம்மளாவே பிளான் போட்டோம். அந்த அளவுலாம் பெருசாலாம் இல்லைண்ணே. ஒரு ஹாலு, 2 பெட்ரூமு, ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, ஒரு குட்டி பெட்ரூமு, ஹாலு.
ஆனால் அந்த மெயின் வந்து வீட்டுக்கு ஹால் பார்க்குறதுக்கு செம லுக்காக இருக்குது. லைட்டு, டைல்ஸு, சைஸு, அப்புறம் வந்து அந்த ஓப்பன் கிச்சனு, இதெல்லாம் தான் வந்து வீட்டுக்கு ரொம்ப ஒரு பிரம்மாண்டத்தை கொடுக்குது.
ஆ ஆ அதான் நம்மளோட நான் எப்படி யோசிச்சேன்னா, வெளியே இருந்து பார்க்கும்போது இருட்டாக இருக்கணும், உள்ளே வந்தோடனே கொஞ்சம் பளியர்னு இருக்கணும் அப்படின்னு தான் யோசிச்சேன். ஏன்னா வெளியே இருந்து பார்க்கும்போது எல்லாத்துக்கும் வீடு பார்க்க சின்ன வீடாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் உள்ளே வந்து பார்த்தா தான் அது வந்து எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு
நல்லா இருக்கு. மெயினாக வந்து காத்தோட்டம், வெளிச்சம், நிறைய ஜன்னல் விட்டுருக்காங்க பாருங்களேன்.
வெளிச்சம்.
அவங்கள சுற்றி சுற்றி ஒரே ஜன்னல் தான்.
அதான் ஜன்னல். ஜன்னல். சுற்றி சுற்றி ஜன்னலே தான், எங்கிட்டு பார்த்தாலும் ஜன்னல் தான், வீடு தான். வாங்க அப்படின்னு சரணா.
பாருங்க, இப்போ நமக்காண்டி வீட்டை சுற்றி காட்டுறாங்க.
அதாண்ணா, இது வந்து ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம்.
ஓ, இதுதான் மாஸ்டர் பெட்ரூம்னா?
அங்கே பெங்களூரோட இது சின்னது தான்.
இல்லை,
ஏன்னா அண்ணன் வீடு வந்து பயங்கர பிரம்மாண்டமாக இருக்கும். நானே இப்போ அரண்டுட்டேன், அவ்வளோ பெரிய வீடாக இருக்கும் அண்ணன் வீடு.
ஆக்சுவலாக வந்து இப்போ வந்து இவங்க ஒன்றும் இன்டீரியர் முடிக்கல, ஆனால் நல்ல சைஸில் போட்டிருக்காங்க.
அப்படி.
நல்லா பாருங்களேன், ஜன்னல் வந்து 2 ஜன்னல் போட்டிருக்கிறதுக்கு.
ம் ஆமாம்.
அப்புறம் மேலே பாருங்களேன், ஃபேனுமே 2 போட்டிருக்காங்க.
சரி.
அப்படியே பார்க்குறதுக்கே நல்லா குளிர்ச்சியாக இருக்குது இப்போதைக்கு.
ஆ ஆ
மெயினாக வந்து இன்னும் வந்து இதில் ஃபர்னிச்சர் இன்டீரியர்லாம் பண்ணால் ரூம் வந்து செம லுக்காக வரும்.
சூப்பராக இருக்கும். அதான் நாங்கள் வந்து
அண்ணா சிஸ்டருக்கு ஹாப்பியாக அந்த ரூமு? இதானே உங்கள் ரூமு?
எனக்கு பெரிய ரூம் வேணும்னு கேட்டு கட்டினது இந்த ரூம். அதான்.
சரி, மொத்தம்
உள்ள டாய்லெட்டு கொஞ்சம் இதாக போட்டுக்கிட்டு இருந்தோம்.
பாருங்க, இந்த மாஸ்டர் பெட்ரூம் டாய்லெட் வந்து செம்மையாக இருக்குது.
டாய்லெட் செம்மையாக இருக்கு.
இதில் பாருங்க, இந்த ஃபுல் செட்டில் வரக்கூடிய ஷவர் இப்போ இதுதாங்க செம்ம ட்ரெண்டாக இருக்குது.
ஷவர்
இது செம்மையாக மாட்டியிருக்கிறாங்க, பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு.
ஷவர். அதுக்கப்புறம் இந்த கோப்பையும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே நான் யோசிச்சு வச்சேன்.
ஸோ டைல்ஸ் கலர்லாம் வந்து யாருன்னு செலக்ட் பண்ணுது, இவ்வளோ செம்மையாக இருக்குது சக்தி.
ம் எல்லாருமே நாங்களாவே தானே லைட்டாக.
அப்புறம் பாருங்களேன், இது பாருங்க, ஏதோ சோஃபா மாதிரியே போட்டிருக்கிறாங்க.
ஓ ஆ
ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். நல்லா எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக செலக்ட் பண்ணியிருக்காங்க.
டிஃப்ரெண்ட்.
பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது.
அதான் குட்டி வாஷ்.
அப்புறம் இதில் ஒரு குட்டி வாஷ் பேஷனும் போட்டிருக்கிறாங்க.
ம் சின்ன பெரிய இப்போ டாய்லெட் வந்து பெருசாக இருந்துச்சுன்னா, டாய்லெட் வந்து பெருசாக இருந்து அந்த கழுவுறதுக்கு துடைக்கிறதுக்குலாம் கஷ்டமாக இருக்குன்னு தான் இப்படி சின்னதாகவே போட்டாச்சு.
சூப்பராக இருக்குது. நல்லா நீளம் இருக்குது. கரெக்டு.
நம்மளுக்கு இது வந்து நல்லா இட வசதியும் நல்லா இருக்கு.
அதேமாதிரி பாருங்களேன், மேலேயும் ஒரு சூப்பரான ஒரு வென்டிலேஷன் நல்லா, அதாவது ரூஃப் ஹைட்டுக்கே டாய்லெட் போட்டிருக்காங்க.
அதான்.
அதனால நல்ல ஒரு வென்டிலேஷனோட போட்டிருக்காங்க. சம பிளான் சக்தி.
ம் அப்படியா? Thanks thanks. இது வந்து ஒரு சின்ன பெட்ரூம்ண்ணா, ஒரு 10க்கு 11.
இது ஒரு அடிஷ்னல் பெட்ரூம் மாதிரி.
ஆமாம், அதே தான், அதே.
ஆனால் இது வந்து முன்னாடியில் இருக்குதுன்னா முன்னாடி பார்க்குற மாதிரி போர்ட்டிகோ.
ம் ஆமாம் ஆமாம், அதே தான், அதே தான்.
ஸோ இவங்க வந்து போர்ட்டிகோ பக்கத்தில் நல்லா இது வந்து இன்னும் செம வென்டிலேஷனில் இன்னொரு பெட்ரூம் போட்டிருக்காங்க.
ஆ
இதுவுமே சூப்பராக இருக்குது.
2 ஜன்னல், சின்ன பெட்ரூம் தான், ஆனால் 2 ஜன்னல் வச்சிருப்பேன். எங்கிட்ட காற்று வந்தாலும் எங்கிட்ட வெளியே போகணும், எங்கிட்ட கூடி காற்று வந்தாலும் ஒரு பக்கம் வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், இங்கே பாருங்க, அது திறந்து காட்டினோடனே டைல்ஸ் கலரை பாருங்க.
ஆமாம், வர்றாங்களா? ஆ டைல்ஸ் கலர்.
டைல்ஸ் கலர் தான்.
ஆ
இதுக்கே நல்லா ரூம் போட்டு யோசித்து கலர் செலக்ட் பண்ணியிருப்பீங்க போல.
ஆமாம், இது வந்து எங்கள் அத்தைக்கு பிடிக்கும் அந்த கலர், அதனால அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வச்சாச்சு.
செமையாக இருக்குது. மெயினாக வந்து பாருங்க, அந்த ஷேடாகிற மாதிரி ஒரு கலர் ஷேடு, அந்த பூலாம் வர்றது சூப்பராக இருக்குது.
ஆ
மெயினாக ஃபினிஷிங் வந்து செமையாக இருக்குது. உண்மையிலே சக்தி நல்லா பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே, நல்லா இருக்காண்ணா, Thanks. நானும் இதை விட அண்ணன் வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோம் டூர்லாம் மட்டும் பயங்கரமாக இருக்கும். அப்படி இருக்குங்க. எத்தனை அவங்க வீட்லேயும் 3 பெட்ரூமா 4ஆண்ணே?
3 பெட்ரூமு.
3 பெட்ரூமும் ஒரு முரட்டு ஹாலு, ஒரு முரட்டு கிச்சனு, எல்லாம் முரட்டு தான், சின்னதெல்லாம் கிடையாது.
நீங்கள் அடுத்து மாடி கட்டுவீங்கல்ல, அப்போ அந்த மாதிரி கட்டிடலாம்.
ஆமாம் ஆமாம், அப்போ அதே தான்.
கிச்சன் பாருங்களேன், கிச்சனும் நல்லா வெளிச்சமாக பெருசாக போட்டிருக்காங்க.
ம் வெளிச்சமா. ஆ எடு.
வணக்கம்.
ம் இன்னும் எங்கே ப்ரோ? அதான் வீடியோ போட்டு வர்றேன்.
எல்லாமே பாருங்களேன், இன்னைக்கு பால் காய்ப்புனால கிச்சனை கூட அவங்க டெக்கரேட் பண்ணி சூப்பராக போட்டிருக்கிறாங்க.
ஆ சரி சரி, எடுத்துட்டா வா தாயே, எப்படி இருக்கு?
கிச்சன் பாருங்களேன், நல்லா வந்து அதாவது கழுவுற இடத்துக்கு வெளிச்சம் வர்ற மாதிரி, அடுத்து அடுப்பு வைக்கிற இடத்துக்கு வெளிச்சம் வர்ற மாதிரி எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க.
நல்லா இருக்கியா? காலையில வருவேன்னு நினச்சேன், இப்போ தான் வரேன். வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஆ ப்ரோ எங்கே இருக்கீங்க? மைதினு
ஸோ இதுதான் வந்து அவங்க வந்து காலையில் பால் காய்ச்சிருக்காங்க.
அப்படியே இந்த இதில் போட்டு வர்றேன். ஆ
பால் காய்ச்சின சட்டி. ஸோ இதுதான் வந்து அதிகாலையில் இவங்க பால் காய்ச்சினது.
அப்படியே அப்படியே இந்த போட்டு வர்றேன், போட்டு வர்றேன், ஒரே ஒரு நிமிஷம். ஆ ம்
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பின்னாடி பின்னாடி வந்து இதோட இடம் முடியுதுன்னு நினைக்கிறேன்.
அப்படியா, சுற்றி சுற்றி இருக்கிறனால என்ன? ஆ உக்காருங்க.
அதுக்கப்புறம் வேறு இடம் அதெல்லாம் வந்து இன்னும் க்ளீன் பண்ணாமல் இருக்குது.
நல்லா இருக்கீங்களா?
ஸோ இது வரைக்கும் அதாவது கிச்சனோட இவங்களோட இடம் வந்து கம்ப்ளீட்டாக முடியுது.
வாங்க உட்காருவோம். ஆ சாமி கும்பிட்டு வரேன்.
இந்த கிச்சன்லேருந்து ஹாலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி தான் உங்களுக்கு கேமரா காட்டுறான். சரியான பெரிய ஹாலாக போட்டிருக்காங்க. ஸோ கிச்சனில் இருந்தாலே வந்து வரக்கூடிய கெஸ்ட்டு எல்லாருமே பார்க்கலாம். நீங்களே பாருங்களேன், அப்படி ஃபுல்லாக பார்க்குற அளவுக்கு செமையாக பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து வீட்டோட முகப்புங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து உள்ளே போனதுனால உங்களுக்கு காட்ட முடியல. முன்னாடியே வந்து அழகாக ஒரு ஸ்டார் கேஸ் போட்டிருக்காங்க. இன்னும் ஃபினிஷ் பண்ணோம். இதில் வந்து போர்ட்டிகோ, அடுத்து காம்பவுண்ட் வந்து இது வரைக்கும் இருக்குது. ஸோ இப்போதைக்கு வந்து அவங்க காம்பவுண்ட்லாம் முடிக்கலை. ஸோ இதுவும் பாருங்களேன், நல்லா வந்து என்ட்ரன்ஸே வந்து வரவேற்கிறதுக்கு ஒரு சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே வந்து சக்தி ப்ரோ கொஞ்சம் பிரம்மாண்டமாகவே காட்டியிருக்கிறாங்க. அங்கே பாருங்கள், ஜூஸ்லாம் கொண்டு போயிட்டுருக்குறாங்க. இப்போ நம்ம வந்து அப்படியே வந்து சமையல் சைடுக்கு வந்துட்டோம். சாப்பாடுலாம் வந்து இங்கே ரெடி ஆகிட்டு இருக்குது. ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு, பந்திக்கு ரெடியாக ஆகிட்டு. ஸோ என்னென்ன இருக்குங்கிறத முடிஞ்ச அளவுக்கு நம்ம பார்ப்போம். சமையல் வந்து பிஸியாக ஓடிக்கிட்டு இருக்குது. இது என்ன ஜூஸ்னா? Grape juice. இங்கே வந்து கிரேப் ஜூஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ கிரேப் ஜூஸ் தான் வந்து இங்கே welcome drink. அடிக்கிற வெயிலுக்கு ஜூஸு சூப்பராக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. நம்ம அப்படியே வேறு என்னெல்லாம் இருக்குங்கிறத நான் உங்களுக்கு காட்டிடுறேன். மஷ்ரூம் ஃப்ரையா?
மஷ்ரூம் ஃப்ரை, காளான் சுக்கா. ஸோ காளான் சுக்காவுக்கு காளான்லாம் க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சுருக்காங்க. என்ன வேறு ஒரு பக்கம் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஆமா, இன்றைக்கி வந்து மஷ்ரூம் சுக்காவா. அடுத்து வந்து என்ன, இங்கே ஒரு தனி செக்ஷன் இருக்குது. இங்கே வந்து அவங்க வந்து ரோல்ஸ் போடுறாருன்னாங்க. பாருங்கள், ரோல்ஸ்க்கெல்லாம் வந்து ரெடியாக மாவெல்லாம் உருட்டி கல்லில் போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது என்ன ரோல்ஸ்னா? Veg roll. Veg ரோலுக்கு உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃப் எல்லாமே ரெடியாக இருக்குது. சுட சுட போடுறாங்க. சரியான ஒரு குக்கிங் நடந்துக்கிட்டு இருக்குங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தாக்ஸா ரெடியாக இருக்குது. பயங்கரமாக குக்கிங் முடிஞ்சிருக்கு. இப்போ வந்து நம்ம என்னென்ன ஐட்டம்னு கேட்டிருக்கோம். இது காளான் சுக்கானாக்கா, காளான் கிரேவினா. மொத இதில் என்ன இருக்குது?
இது வந்து அத்திப்பழம் அல்வா.
அத்திப்பழ அல்வா. ஸோ ஸ்வீட்டுக்கு வந்து அத்திப்பழ அல்வா. அடுத்து தாக்ஸால இருந்து காளான் கிரேவி. அதுக்கப்புறம் என்ன காட்டுறாங்கன்னு பார்ப்போம். இது என்ன கூட்டுனா? பட்டாணி மசால் கூட்டு. இது பார்க்குறதுக்கே வந்து அப்படியே மசாலா அப்படியே தெரியுது பாருங்கள். அவங்க அள்ளும்போது நீங்கள் நல்லாவே பார்க்கலாம் பட்டாணி எவ்வளோ திக்காக போட்டு வச்சுருக்குறாங்கன்ட்டு.
நாங்க வாளி கரண்டி இல்லையால.
இப்போ எடுக்கிற ஐட்டம் என்னன்னு முதல்ல நம்ம கேட்டுட்டோம். இது வந்து ஊறுகாய், ஆனால் வந்து கோவக்காயில் பண்ணியிருக்காங்க பாருங்க. கோவக்காயில் பண்ண ஊறுகாய். இது வந்து தடியங்காக்கா. இது வெள்ளை கூட்டு, வெள்ளை பூசணி கூட்டு பாருங்க.
வெள்ளை பூசணிக்காய் கூட்டு.
ஸோ ஆக்சுவலாக வந்து இப்போ வந்து பரிமாறதுக்கு உண்டான டைம் ஆயிடுச்சு. அதனால் வந்து எல்லாருமே பரபரப்பாக இருக்கிறாங்க. இங்கே வந்து ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப வெரைட்டியாக வச்சுருக்குறாங்க. ஸோ மக்களும் வந்து அங்கே சாப்பிட்றதுக்கு ரெடியாக வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பாயாசம் வந்து பார்க்குறதுக்கே வித்தியாசமாக இருந்துச்சு அப்படிங்கிறனால அவங்கள்ட்ட கேட்டோன்னா இது வந்து பலாப்பழத்தில் பண்ணியிருக்காங்க. பார்த்தாலே தெரியுது, பலாப்பழம் அப்படியே செதுக்கி செதுக்கி போட்டிருக்காங்க. ஸோ பலாப்பழ பாயாசம், அத்திப்பழ ஸ்வீட்டு. அது போக இங்கே பார்த்தீங்கன்னா சாம்பார், ரசம், அப்புறம் வந்து மோர் எல்லாமே வச்சுருக்குறாங்க. அது இப்போ வந்து எல்லாம் பரிமாறதுக்கு டக்கு டக்குன்னு வாளியில் மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. பந்தி வச்சாலே மெயின் வந்து அப்பளம் வைக்கணும். அப்பளம் பொரிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அப்பளம் பொரிக்கிறது, அங்கே வந்து ரோல்ஸு. ஸோ ஒரு பிரம்மாண்டமான சாப்பாடு தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம சக்தி ப்ரோ வீட்டுக்கு வந்து பால் காய்ப்புக்கு வந்து இங்கே சாப்பிட்டிங்கன்னா இவங்களுக்கு சரியான வேட்டைங்க. இன்றைக்கி ஒரு பொடி தாங்க. நான் வந்து கண்டிப்பாக பிடிக்க போகிறேன். அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அப்படின்னா தான் வந்து சீக்கிரமாக உங்களுக்கு இந்த வீடியோ கொடுக்க முடியும். ஸோ சாப்பாடு வந்து செமையாக இருக்க போது அது வந்து பார்த்தாலே தெரிஞ்சிருச்சு. மக்களும் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லாமே வந்து அட்டகாசமாக பண்ணியிருக்கிறாங்க. எப்போவுமே தெரியும் இவர் வந்து ஏதாவது ஒரு புதுசாக பண்ணுவார் அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரி தான் இவங்க தேடி தேடி ஒவ்வொரு மெனுவுமே பண்ணியிருக்கிறாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ பாருங்கள், வாழை எல்லாம் எல்லாமே ரெடியாக வச்சுருக்காங்க. ஸோ இதுங்க வந்து அனாஸ் கேட்ரிங். அனாஸ் கேட்ரிங் தூத்துக்குடியாக்கா? தூத்துக்குடி தானே அது அனாஸ் கேட்ரிங்.
இந்த அனாஸ் கேட்ரிங்கில் கொடுத்துருக்குறாங்க. இவங்க வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணக்கூடிய ஆட்கள்ங்கிற மாதிரி போர்டிலே போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம கேட்டோம். இது வந்து அருப்புக்கோட்டையிலேருந்து வந்திருக்கிறாங்க. ஸோ அருப்புக்கோட்டைக்கு தான் வந்து சக்தி தேடி பிடிச்சி இந்த ஆர்டரை கொடுத்துருக்காங்க, நல்லா தெரியுது. ஸோ வெஜிடேரியனில் இவ்வளோ ஐட்டம்ஸு, வித்தியாசமான ஐட்டம்ஸு ரொம்பவே பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி ஒரு பிரம்மாண்டமான சமையல், ஃபங்க்ஷனும் பிரம்மாண்டமாக இருக்குது. வந்தவங்களுக்கு உபசரிப்பு, சாப்பாடு அதுவுமே வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரோல்ஸ் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக போட்டு அப்புறம் வந்து அந்த நம்ம சப்பாத்திக்குள்ளே அந்த வெஜ் மசாலாலாம் வச்சுட்டு அப்புறம் வந்து ஹாஃபாக கட் பண்ணி திருப்பி வந்து ஒரு டூத் பிக் வச்சு அப்படியே ஈஸியாக இப்படி எடுக்கிற மாதிரியே வச்சுருக்குறாங்க பாருங்கள். ஸோ ரோல்ஸ்குள்ளே நல்ல ஒரு ஸ்டஃபிங் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து இந்த ஃபங்க்ஷனை சூப்பராக அட்டன் பண்ணியாச்சு. சக்தி ப்ரோவை பார்த்தோம், ஃபேமிலியே பார்த்தோம், எல்லாமே ஹாப்பியாக போச்சு. நெக்ஸ்ட் வந்து சாப்பாடு செக்ஷன் அது எப்படி இருக்குங்கிறதும் காட்டியாச்சு. இப்போ நம்மளும் சாப்பிட்டு இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். இதோட இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம். மறக்காமல் நம்ம ஃபேஸ்புக், இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிடுங்க. அதே நேரத்தில் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கூடிய சீக்கிரமே சந்திப்போம். அன்டில் சைனிங் ஆஃப் உங்கள் ஃபாரிஸ். பாய்.